மாணவர் அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, இந்த கடமையை வந்து தவறும்போது தான் நமக்கான கவலையே நிறையா வரும். எப்படின்னா, கவலைங்கிற வார்த்தையை பிரித்து பாருங்கள். கா ஃபார் கடமை, அந்த வலை. ஸோ கடமையை செய்ய முடியாமல் ஏதோ ஒரு வலையில் நம்ம சிக்கிறனால தான் நமக்கு கவலையே நிறையா வருது. எப்படின்னா, உங்களுக்கு கவலை வந்து உங்களுடைய கவலைக்கு இப்போ நான் நிறைய கவலைப்படுறேன் சார், உங்களுக்கு 10% வட்டி இருக்குது. என்ன பேங்க்கு? HBFR bank அப்படிங்கிறது. ஏன்னா உங்களுக்கு 10% வட்டினா அந்த பேங்க் எப்படி தருதுன்னா, கவலைப்பட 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 உங்கள் ஹெல்த்து ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் ப்ளட் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளட்டு வந்து எப்பவுமே சுறுசுறுன்னு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும். இப்போ நம்ம தண்ணி குளித்த உடனே பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற அழுக்கை நீக்கிறதுக்காக குளிக்கலை, நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துறதுனாலையும் புத்துணர்ச்சி கிடைக்கிறனால தான் இது பண்ணுறோம். அந்த ரத்தமெல்லாம் உங்களுக்கு என்ன ஆயிரும், கருப்பு கலரில் ஆகி போகும். கவலைப்பட கவலைப்பட நெகட்டிவ் தாட் அதிகமாகி ப்ளட்டெல்லாம் என்ன ஆயிரும், கருப்பு கலரில் மாறி உடம்பே ரொம்ப ஒரு மாதிரி சோர்வாயிருவீங்க. உங்கள் ஃபேஸோட ரியாக்ஷனே மாறிடும். எப்போ பார்த்தாலும் மூஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சுருங்கி போய் கவலையோடையே இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ரிலேஷனும் உங்களுக்கு இல்லாமல் போயிடும். ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு தடவை ரெண்டு தடவை ஆறுதல் சொல்லுவாங்க. இப்போ நான் இருக்கேன்னா என்கிட்ட யாராவது வந்து கவலைப்பட்டு பேசுனீங்கன்னா ரெண்டு டைம் வரீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கவலைப்பட்டு பேசுகிறீங்கன்னா நான் நல்லா பேசுவேன், மோட்டிவேஷன் கொடுப்பேன். மூணாவது டைம் வந்து ரொம்ப கவலையோடு பேசுன்னு வச்சுக்கோங்க, நானும் கவலையாயிருவேன். உனக்கு கவலையை உன்னை போக்குறதுக்கு நான் முயற்சி எடுத்தே நானும் கவலையாயிட்டேம்மா, தயவுசெய்து தெய்வமே என்னை விட்டுருமா அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ரிலேஷனு எல்லாம் போயிடுவாங்க. அதுதான் HBFR bank. So தயவு செய்து கவலையெல்லாம் வச்சுக்கிட்டே இருக்காதீங்க. அது வட்டி வந்து இப்படி தான் கிடைக்கும் உங்களுக்கு. துளி அளவும் உங்களுக்கு ஜெயிக்க முடியாது, சராசரியாக நல்லா வாழ முடியாது, ஏன்டா பிறந்தோம்னு இருக்கும். சார் நான் என்ன சார் பண்ணேன், கவலை வந்துக்கிட்டே இருக்கேன் சார். கவலை வருது, கவலை வரும்போது நல்லா சிரிச்சுட்டு சரி இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி அதுவும் கடந்து போகும்னு போய்கிட்டே இருக்கணும். கவலை வந்துக்கிட்டு தான் இருக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு கவலை வருதோ உங்கள் கடவுளை நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க. என்னென்னா கவலை நிறையா வர்றதுக்கான காரணமே உங்களுக்கு என்னென்னா, ரொம்ப இந்த கவலை வர்றதுக்கான காரணமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் ஃபஸ்ட்டு. ரைட்டா? அந்த கவலை வந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்போ பார்த்தாலும் கவலை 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 கவலைன்னு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நிறையா கவலை வந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோக்கு வர வர அவ்வளோக்கு அவ்வளோ ஜெயிச்சிருவீங்கன்னு ஃபஸ்ட்டு நினைங்க. நிறையா கவலை வந்தால் சீக்கிரம் ஜெயிச்சிருவீங்க, கம்மியாக கவலை வந்தால் கொஞ்சம் லேட்டாக ஜெயிப்பீங்க, அவ்வளோதான். ஸோ இந்த கவலைப்படுறவங்களாம் தயவுசெய்து நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்காங்க, படிக்க முடியாது, எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியாது, நல்ல ரிலேஷன் இருக்க மாட்டாங்க, பல விஷயங்கள் இருக்கும். அதனால் ரொம்ப கவலைப்படாதீங்க. ஆனால் கவலை என்பது மறுக்கப்படாத ஒன்று. ஏன்னா வேறு வழி இல்லை. ஒரு சில விஷயங்களால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஒரு துரோகம், ஒரு பாதிப்பு, ஒரு தோல்வி, ஒரு பொருளாதாரம், அப்புறம் வந்து பேரண்ட்ஸு, இந்த மாதிரி ஏதோ ஒரு பாதிப்பு, அன்பு பாசம் கிடைக்காம ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ கவலைப்படுறீங்க. தப்பு இல்லை, அது ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் கவலைப்படுறீங்க. அந்த கவலையை சரி பண்ணுனா தான் உங்களுக்கு அடுத்து உங்களுடைய பிள்ளைகளும் அல்லது உங்களுக்கு அடுத்து வர்றவங்களோ எல்லாருமே நல்லா இருப்பாங்க. இல்லைன்னா உங்களோட அந்த வரலாறே முடிஞ்சு போச்சு, உங்களுடைய சாம்ராஜ்யமே உங்களோட முடிஞ்சு போச்சு. ஒரு மன்னர் இருக்கார், மைசூரில் ஒரு மன்னர் இருக்கார். அவருடைய விஷயமே என்னென்னா, அவர்கிட்ட நிறைய பணம் சேர்ந்துருச்சான். பணம் நிறையா சேர சேர கவலை நிறையா வந்துக்கிட்டே இருந்துச்சான். அதனால தான் அவர் சாம்ராஜ்யமாக அழிஞ்சிச்சான். பணம் அவர்கிட்ட சொந்தம் பிள்ளைய அவ்வளோ இருந்தும் கூட அந்த ஒரு மன்னர் ஒருத்தர் இருந்தாராம். அவருடைய சாம்ராஜ்யம் அழிஞ்சதுக்கு காரணமே கவலை தானா.
கவலைப்பட்டு கவலைப்பட்டு இவ்வளோ பணத்தை இப்படி என் பிள்ளைய என்ன பண்ணிடுவாங்களோ ஏது பண்ணிடுவாங்களோன்னு சொல்லி அந்த மூளை நரம்பு வெடித்து இறந்து அந்த மன்னர் வந்து இது பண்ணிட்டாங்களாம். அந்த மாதிரி ரொம்ப கவலையை வந்து அதிகமாக நீங்கள் என்ன செய்யக்கூடாது, படவே கூடாது. கவலைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம். மூளையை தாக்கும், நரம்பு ஒரு மாதிரி நம்ம அதனுடைய பிரச்சனை வரும். அதனால் ரொம்ப கவலைப்படக்கூடாது. டென்ஷன் ஆகிக்கலாம். எப்படி டென்ஷன் ஆகிக்கலாம், கொஞ்ச நேரம் அப்படி சர்ருன்னு அப்படி மைண்டு டென்ஷன் ஏறும். என்னப்பா இவங்க அப்படின்னு டென்ஷன் ஆகி நம்மளாக கத்திக்கிறணும். மனசில் அந்த அந்தான்னு கத்திக்கிட்டு அட போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மாதிரி ஆகிக்கலாம். ஆனால் இந்த கவலைனா அப்படியே அதை நினச்சி உருகி வருத்தப்பட்டு அப்படியே கட்டில் படுத்துக்கிட்டு அழுதுகிட்டு நை நை நைன்ட்டு இன்னும் கூட்டி கழிச்சு பார்த்தா என் ஸ்டூடெண்ட்டை காலேஜில் நான் அடிக்கடி சொல்லுவேன், தம்பி அவங்களுக்குலாம் எத்தனை வயசு ஆகுதுடா அப்படின்னு. தேர்ட் இயர்ட்ட 19 20 வயசு சார், 20 வயசு, அங்கிட்டு ஒரு 60 வயசு வரைக்கும் நீங்கள் இருப்பீங்க, அவ்வளோதான் ஆயுள். அப்படிங்கிற போது உங்களுக்கு 40 வருஷம் வாழ போகிறீங்க தம்பி. 40 வருஷத்தில் இந்த மொதல் ஒரு 10 வருஷம் ஸோ இந்த மேரேஜு, பிள்ளைய, ஒரு விதமான செட்டில்மெண்ட்டு அப்படி இப்படின்னு ஆயிரும். அங்கிட்டு ஒரு 30 வருஷம் ரிலாக்ஸாக சொந்த பந்தம் ஒரு மாதிரி இருக்க போகிறீங்க. ஓகே, இன்னொரு 40 வருஷம் தான் தம்பி அப்படின்னு ஒரு கால்குலேஷன் போட்டு அவங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பேன். 5-5 வருஷத்தில் நீ எப்படி எப்படி இருப்ப அப்படின்னு. அப்படி பண்ணும்போது அந்த பசங்க இப்பயே கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அதை சொன்னேன்ல, அது இப்பயே கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், பார்த்தியா, அப்போ எந்தெந்த ஏஜில் நம்ம எப்படி எப்படி வாழ போகிறோன்னு தெரிஞ்சே நம்ம கவலைப்பட ஆரம்பிக்கிறோம். அது தெரியாமல் இருந்தால் நம்ம வருஷம் ஜாலியாக இருக்க போகிறோம். போகிற உசுறு என்றைக்கோ போயிட்டு போகுது, அவ்வளோதான். இருக்கிற வரைக்கும் நல்லா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி நமக்கான வேலையை நம்ம சரியாக செய்வோம். நம்மளால் 2 பேருக்கு பெனிஃபிட் இருக்கணும். இப்போ நம்ம இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் அந்த ஊருக்கு எதுவுமே செய்ய முடியல, நம்மளால் கொடுக்க ஒன்றுமே இல்லை, நம்மளால் அந்த ஊருக்கு கொடுக்க ஒன்றுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மரக்கன்று எடுத்து ஓரமாக நட்டு விட்டு, என்னால் இந்த நாட்டில் ஒரு மரக்கண்டாவது நட்டனே, அந்த மரக்கன்று பெருசாக வளர்த்து காமிப்போம். இப்படி கூட ஒரு மாதிரி ஹேபிட்டை மாற்றி போய்கிட்டே இருக்கணும். நான் சொல்கிறதெல்லாம் சாத்தியமில்லாத ஒன்று தான். ரொம்ப நீங்கள் கேட்கும்போதே, ஏப்பா நீ சொல்கிறதெல்லாம் அந்த காலத்து ஆள் மாதிரி பேசுகிறப்பா, அதெல்லாம் சாத்தியம் இல்லாதப்பா, அப்போ நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பா, ஒன்றுமே இல்லைப்பா. ஏங்க அரசியல்வாதி தோற்றுக்கிட்டே இருக்காங்க, நாங்கள் ஜெயிப்போம்னு நைட்டு சொல்கிறாரு, காலைல தோற்று போயிடுறாரு. அவரை வந்து என்ன பேட்டி கொடுக்குறாரு, நாங்கள் அடுத்து ஆட்சிக்கு வருவோம் அப்படிங்கிறாரு. ஏங்க அவங்கக்கிட்ட கூட அந்த விஷயத்த நம்ம கற்றுக்கிற கூடாதா? எவ்வளோ பெரிய நம்பிக்கை. ஏங்க நைட்டு அவருக்கே தெரியும் முத நாளே நான் தோற்றுருவேன் அப்படின்னு தெரியும். ஆனால் நைட்டு அப்படி பேட்டி கொடுக்குறாரு, காலைல தோத்துறாரு. அவரே என்ன பண்ணுறாரு, நம்பிக்கையோடு இருக்கும்போது நமக்கெல்லாம் என்னங்க பிரச்சனை? நமக்கு என்னங்க, நம்மளை சுற்றி எதுவும் 1000 பேர் நம்ம நம்பி இருக்காங்களா? இல்லை எதுவும் நம்ம எதுவும் பெரிய நம்ம இன்னொரு 1000 பேருக்கு நம்ம சோறு போட போகிறோமா? நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்மளுடைய ஃபேமிலி லெவலில் நம்ம கரெக்டாக ஒர்க் பண்ண போகிறோம். அதுக்கான கிரெடிட் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம ஃப்யூச்சர், நம்ம லைஃப் அப்படின்னு தான் இருக்க போகிறோம். ஸோ அதை தாண்டி நம்ம கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த கவலைன்னு ஒரு விஷயம் உங்களுக்கு வரும்போது இந்த வீடியோ எடுத்து பாருங்கள். கவலையே படாதீங்க. கவலைப்பட்டால் தேவையில்லாத பிரச்சனைகள் தான் அதிகம் வரும். எதையும் தூக்கி போங்க, எதுவும் கடந்து போகும், அதுவும் கடந்து போகும், எல்லாம் நல்லா தான்ப்பா போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. அதிகமாக சிரிக்க பழகிக்காங்க.
ரைட்டா? முட்டாள்தனமான சிரிப்பு கூட சிரிக்கிறது கூட நல்லது தான். எங்கேயாவது சிரிக்கும்போது கூட கோவம் அதிகமாக வரும்போது சிரிப்பாங்க நிறையா பேர். அதே மாதிரியே ஒருத்தர் நம்மளை ஏமாற்றிட்டாங்கன்னா அவங்கள பார்த்து சிரிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சிரிப்புக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். நிறையா நீங்கள் சிரிக்க பழகிக்காங்க. உங்களுக்கு இப்போ கோவம், துரோகம் பண்ணவங்க, ஒரு ஒரு விதமான கோவம் அப்படின்னு வரும்போது எப்போ பார்த்தாலும் சரி லைட்டாக அப்படி சிரிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும் உங்களுக்கு. அதை விட்டுட்டு நீங்கள் அந்த இடத்துலையே பொசுக்குன்னு அழுகிறது, கவலைப்படுறது, மாமியார் திட்டினாங்க அவங்க திட்டினாங்கங்கிறது சுத்த வேஸ்ட்டு. ரைட்டாங்க? சுத்த வேஸ்ட்டு. அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது நமக்கு. கடைசியில் நம்ம ஹெல்த்தை ரொம்ப பாதிக்கும். So thank you, thank you to all, thank you.